ஆன்மீக அன்பர்களுக்கு பணிவான வணக்கம். நாம் இன்று பார்க்க இருக்கும் மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த அகத்தியன் மகாமுனியின் மகாமந்திரம். நம் நினைத்த காரியங்கள் நிறைவேற நம் குருமார்கள் யோகம் ஞானம் சித்தி பெற்ற அருளாளரின் ஆசி மற்றும் அவர்களின் சித்திகளை நம் வசமாக்க இம்மந்திரத்தை முழுமையாக உச்சரித்தால் உங்கள் காரியங்கள் கைகூடும். திருநீரினை குருமுகமாக சீடர்கள் வாங்கும் பொழுது, குரு மூலமாக மந்திர தீட்சை பெறும் பொழுது, புண்ணியவான்களிடம் அருள் திருநீரை பெறும் பொழுது அவர்களிடத்தில் நிறைந்திருக்கின்ற அபரிமிதமான ஆற்றலை நம்முள் ஊன்ற செய்ய இம்மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். அவர்களின் தவ சித்தி ஆற்றலை நாமும் பெற இம்மந்திரத்தை தூய மனதுடன் உச்சரித்து பெற்றால் அனைத்தும் காரியப்படும். இது மகா சித்தர் அகத்தியரின் வாக்கு. இந்த சூட்சமம் மந்திரத்தை நாமும் தெரிந்து கொள்ள விபூதியை வாங்கும் பொழுது குருமுகமாக அவர்கள் ஆசி மற்றும் சித்திகள் நமக்கு காரியப்பட அகத்தியர் ஞான எழுத்துக்களால் அருளியுள்ளார். அதை முறையாக வெளிப்படுத்தினால் சித்திகள் கிட்டும். இந்த சூட்சமம் மந்திரத்தை ஆன்மீகம் நாட்டம் உள்ளவர்களுக்கு வெளிப்படையாக தெரிவிக்கிறேன். அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை யாரும் இதுவரைக்கும் தெரியப்படுத்தியது இல்லை. அநேகமானோர் மந்திரத்தை மட்டும் மேற்கோள் காட்டுவார்கள். ஆனால் அதன் சூட்சம பரிமாணங்களை எடுத்துரைக்க மாட்டார்கள். காரணம், மந்திர அச்சாரங்களை எப்படி வசப்படுத்துவது என்பதை சித்தர்கள் மட்டுமே அறிந்தது. அதை உங்களுக்காக நான் வெளிப்படையாக சொல்கிறேன். இதை உங்கள் மனதில் நிறுத்தி புருவ மத்தியில் தியானித்து உச்சரித்து வாருங்கள். முதலில் அந்த பாடலை பார்ப்போம். ஆமப்பா சூட்சம் வெகு சூட்சமான அருமையுள்ள மந்திரத்தை தியானம் பண்ணி ஓமப்பா நல்லோர்களிடமாய் மைந்தா உத்தமனே விபூதியுட நெதுவானாலும் தாமப்பா தனதாக வாங்கும் போது சங்கையுட நவர்கள் செய்யுந்தவ மெல்லாந்தான் வாமப்பால் பூரணத்தின் மகிமையாலே வந்துவிடும் மனதறிவால் மனதைப்பாரே. மனதாக நல்லோர்களிடத்தில் இந்த மந்திரத்தை தானினைத்து பூரித்தாக்கால் மனதாக அவர்கள் செய்யும் தவப்பலன்தான் மந்திரங்கள் தன்னுடனே வந்து சேரும். மனதாக மூடர் வெகு வஞ்சர்கிட்ட மணிமந்திர விபூதியுட நெதுவானாலும் மனதாக அவர்களிடம் வாங்கும்போது மக்களே அவர்கள் குணம் வருகும்பாரே. அகத்தியர் அருளிய பரிவார்த்தைகளை நாம் பார்த்துவிட்டோம். இதன் மெய்ஞானம் மந்திரத்தை பார்ப்போம். இந்த மந்திரத்தை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதை ஐயாவின் குரல் உச்சரிப்பின் வீரியத்தை நன்கு கூர்ந்து கவனியுங்கள். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் முன்பு பிரணவ மந்திரத்தை 7 முறை உச்சரித்து விட்டு அகத்தியர் மந்திரத்தை உச்சரிக்கவும்.
இப்பொழுது நீங்கள் கேட்ட இந்த மந்திரம் உச்சரிப்பு எப்படி உபயோகிக்கப்பட வேண்டும் என்று உங்களுக்கே விளங்கியிருக்கும். முதல் எழுத்துக்கும் கடைசி எழுத்துக்கும் இடைப்பட்ட காந்த அதிர்வு அலைகளால் ஏற்படுகின்ற ஆற்றல் நம் உடல் முழுவதும் உள்ள அணுக்களில் ஊடுருவி தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்தும். நம் ரசாயன விபூதியை தவிர்த்து சுத்தமான பசும் சாணம் மற்றும் அதில் பஸ்பத்தை சேர்த்து பயன்படுத்தி வந்தால் உங்களுள் எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி தெய்வீக தன்மை குடிகொண்டிருக்கும். அப்பசு சாண விபூதி தயாரிக்கும் முறையை இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். சுத்தமான பசுஞ் சாண விபூதி 1 கிலோ, அதில் படிகார பஸ்பம் 10 கிராம், கல் நார் பஸ்பம் 10 கிராம், குங்கிலிய பஸ்பம் 10 கிராம், நண்டுக்கல் பஸ்பம் 10 கிராம், ஆமை ஓடு பஸ்பம் 10 கிராம், பவள பஸ்பம் 10 கிராம், சங்கு பஸ்பம் 10 கிராம், சிலாச்சத்து பஸ்பம் 10 கிராம், சிருங்கி பஸ்பம் 10 கிராம், முத்துச் சிப்பி பஸ்பம் மற்றும் நத்தை ஓடு பஸ்பம் ஆகியவை கலந்து அமுதக் காற்றில் தியானித்து செம்பு மற்றும் ஐம்பொன் உலோகங்களில் ஆன பாத்திரத்தில் நிரப்பி சூரிய உதயத்தை வரவேற்று சூரிய சுடர் ஒளிக்கதிர்கள் உலோகங்களில் உள்ள பூபதி மீது படர்ந்து வணங்கி பூஜை அறையில் வைக்கும் விபூதியே பேராற்றல் மிக்கது. இதில் சேர்க்கப்பட்டுள்ள பஸ்பம் அபரிமிதமான ஆற்றலை உடையது. அதில் குங்குலிய பஸ்பம் நம் உடலில் உள்ள அனைத்து விதமான சர்மம் பிரச்சினைக்கும் தீர்வு கொடுக்க வல்லது. நாட்பட்ட சொறி, சிரங்கு படை இவ்வனைத்தையும் தீர்க்க வல்லது. இதுபோல் மற்ற பஸ்பங்களும் அபரிமிதமான ஆற்றலை உடையது. இந்த கூட்டு தெய்வீக விபூதியை இட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளும் ஆசியும் உண்டாகட்டும். ஆத்ம வணக்கம். நன்றி. இணைந்திடுங்கள் அடுத்த பதிவிற்கு.